வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். அதாவது ஹார்ன்பீம் வந்து மண்டே மார்னிங் மட்டும்தான் சாப்பிட்ணுமா? ஏன்னா எல்லாருமே வந்து மண்டே மண்டே டானிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு வேலையை ஆரம்பிக்கும் ஆரம்பி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஏற்படக்கூடிய மலைப்பு, ஐயோயோ என்னப்பா இது, இது ஏன் மண்டே டானிக் அப்படி சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாட்டர்டே சண்டே நல்லா வீக்கெண்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து தூங்கின்னு அடுத்த நாள் வேலைக்கு போகும்போது ஒரு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தான். ஸ்கூல் பசங்கன்னா ஸ்கூல் போகிறதுக்கு யோசிப்பாங்க, காலேஜ் பசங்க காலேஜ் போகிறதுக்கு யோசிப்பாங்க, வேலைக்கு போகிறதுக்கே யோசிப்பாங்க. நானும் தான் மண்டே மார்னிங் ஏஞ்சி வந்து இந்த டேபிளில் உட்காந்து இந்த கிளாஸ்லாம் அப்படியே இருக்கும், அப்புறம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஏற்படக்கூடிய மலைப்புக்கு ஹார்ன்பீம், அவ்வளோதான். வேறு அது மண்டே மார்னிங் தான் சாப்பிட்ணும் அப்படின்றது கிடையாது. எந்த ஒரு வேலையை நல்லா ரெஸ்ட் எடுத்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, ஒரு வார்த்தையை நல்லா கவனிச்சிக்கிங்க. ஒரு வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஏற்படக்கூடிய மலைப்புக்கு வந்து ஹார்ன்பீம். தெம்பு, அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க பணம் இருந்தால் தெம்பாக இருக்கும், கார் இருந்தால் தெம்பாக இருக்கும், நாலு ஃப்ரெண்டு பேசணும் ஃப்ரெண்டாக இருந்தால் தெம்பாக இருக்கும். தெம்பே இல்லைப்பா, தெம்பே இல்லைன்னா டானிக்கு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, மண்டே டானிக்கு. எங்கெல்லாம் தெம்பு இல்லாத ஒரு உணர்வை நீங்கள் உணர்கின்றீர்களோ, இல்லைன்னா ஒரு வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஏற்படக்கூடிய மலைப்புக்கு ஹார்ன்பீம் வந்து பயன்படுத்தும். அப்படி தான் நீங்கள் மலர் மருத்துவம் தேர்ந்தெடுக்கணுமே தவிர டைரெக்டாக நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.